ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பட்டு சேலையில் எப்படி குஞ்சம் கட்டுறது நம்ம பார்க்க போகிறோம். எப்போதும் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, அதாவது கட்டின பின்னாடி அந்த நூல் இழைகள் வந்து கலண்டு கலண்டு வரும். நம்ம எப்போவுமே கட்டுறது இந்த மாதிரி நீங்கள் கட்டி பாருங்கள், நூல் இழைகளும் வராது. ரெடிமேட் குஞ்சத்தை விட சூப்பராக நம்ம குஞ்சம் கட்டலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ப்ளவுஸ் பீட் கட் பண்ண பிறகு பட்டு சேரீயில் இந்த மாதிரி பிரிஞ்ச நூல் இழைகள் கொடுத்துருப்பாங்க. அதாவது கொஞ்சம் லூஸாக நூல் இழைகளை கொடுத்துருப்பாங்க. அதை இந்த மாதிரி நம்ம வந்து பிரித்து எடுத்துட்டு அதில் குஞ்சம் கட்டுற மாதிரி இருக்கும். பிரித்து எடுக்கும்போது இந்த இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்படின்னா, ஃபஸ்ட்டு அந்த சாய்வாக இருக்க நூல் இழைகளை கொஞ்சம் விட்டு விட்டு இப்படி கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படின்னா நம்ம அந்த நூல் இழைகளை பிரித்து எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கட் பண்ணும்போது நீளமாக இருக்கிற நூல் இழைகள் வந்து வெட்டுப்பற்றாமல் சரிவாக இருக்கிறத மட்டும் இப்படி அப்படி தேய்ச்சி கத்திரி வச்சுட்டு அப்படி தேய்ச்சி இழுங்க, அது கட்டாகி வந்துடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி அதில் இருக்கிற நம்ம கட் பண்ணி விட்ட பிறகு அந்த நூல் வந்து கட்டை கட்டையாக ஆயிரும். அப்போ வரும்போது ஈஸியாக அது கலண்டு வந்துடும். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கூர்மையாக இருக்கிற பொருளை வச்சோ அந்த நூலை நீங்கள் இழுத்து இழுத்து விட்டுருங்க. இப்படி இழுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதாவது எடுக்கிறதுக்கு ஈஸியாகி சீக்கிரமும் வேலையும் முடிஞ்சிடும். இந்த மாதிரி எல்லா இடமும் நீங்கள் அப்படி பொறுமையாக எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விடும்போது நேர் நூல் வந்து இழுபற்றாமல் பார்த்துக்கோங்க. அப்படின்னா உங்களுக்கு சாரீ டேமேஜ் ஆகும். அப்படி இல்லாமல் கொஞ்சம் பொறுமையாக இதை கொஞ்சம் ஹேண்டில் பண்ணிக்கோங்க. இப்படி எல்லா இடமும் எடுத்து விட்ட பின்னாடி இதில் ஒரு சின்ன ட்ரிக்கை ஃபாலோ பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆஃப் இன்ச் கேப்பில் நம்ம ஒரு ஸ்டிச் போட்டுக்க போகிறோம். ஏன்னா நம்ம வந்து அந்த ஸ்டிச்சை போடாமல் நீங்கள் மேலும் மேலும் கொஞ்சம் போட போட உள்ளேருந்து நூல் இழைகள் அறுந்து வந்துட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி குஞ்சம் போடுறதோட எந்த நூல் வரைக்கும் நம்ம கொஞ்சம் இழுக்கிறோமோ அது வரைக்கும் நம்ம இந்த ஸ்டிச்சிங் வர்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம இடது கை பக்கமாக இருந்து உங்களோட வலது கை பக்கமாக துணியை ஒரு அரை இன்ச்சுக்காக உள்ளே மடித்து விட்டுருங்க. அரை இன்ச்சு தான் உள்ளே இருக்கணும், இருந்தால் போதும். மடித்து நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஓரமாக ஒரு ஸ்டிச் போட்டுவாங்க. இந்த ஸ்டிச்சு வந்து இந்த குஞ்சம் போடுறதுலே ரொம்ப நீட்டாக கொண்டு வர்றது இந்த ஸ்டிச் தான். இப்போ நீங்கள் இந்த மாதிரி போடும்போது உங்களுடைய அந்த குஞ்சத்துக்காக இருக்கிற நூல் வந்து உள்ளே சிக்கிக்காமல் நீங்கள் கொஞ்சம் இழுத்து விட்டுக்கோங்க. அப்படி இழுத்து விட்டுக்கிட்டே நீங்கள் தச்சிட்டு வாங்க. இல்லாட்டி ஒரு வேலைக்கு ரெண்டு வேலையாக மாற்றி விட்டுரும். இதே மாதிரி இங்கே அப்படி நீளமாக ஸ்டிச் பண்ணி எடுத்துருங்க. நீங்கள் உள்ளே மடித்து விடுறது ஒரே சீராக இருக்கா, அதாவது ஆஃப் இன்ச்சுனா ஆஃப் இன்ச்சு தான் ஃபுல்லாகவுமே இருக்கணும். அந்த மாதிரி இருக்குதான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் அடித்து எடுத்துட்டு நம்ம அதுக்கு அடுத்து நம்ம குஞ்சாம் போட ஆரம்பிக்கலாம். இப்படி அடித்து எடுக்கும்போது அடுத்தடுத்து நீங்கள் குஞ்சாம் போட்ட பின்னாடி மேலே இருக்க நூல் இழைகள் கலண்டு வரவே வராது. நீங்கள் இதுக்கு முன்னாடி போட்டிருக்க சாரியை எடுத்து பாருங்கள். நீங்கள் அதை கட்ட கட்ட மேலேருந்து நூல் வந்து கலண்டு வந்துக்கிட்டே இருக்கும். அது ஒரு அழகாகவே தெரியாது. கலண்டு வர வர என்னாகும், அது வந்து இழு இழுத்து தொங்கிட்டு தான் இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு அடி கண்டிப்பாக நீங்கள் இது இதுக்கு முன்னாடி நீங்கள் போடாட்டி இந்த முறை இந்த மாதிரி போட்டுக்கோங்க.
எண்டுலேயும் சரி தொடக்கத்துலேயும் சரி நூல் இழுத்து அந்த இடம் சுருக்காக இருக்கும். நீங்கள் அதை இழுத்து விட்டுட்டு இப்படி ஃபினிஷ் பண்ணுங்கள். கிளாத் வந்து நேராக நம்மளுக்கு வந்து அதில் மேட்ச் ஆகிக்கும். இப்போது ஒரு அடி போட்டுட்டோம் இல்லையா, உள்ளே ஆஃப் இன்ச்சு வந்து தள்ளி விட்டுருக்கோம். அந்த அரை இன்ச்சு இப்படி நிற்குதுல்ல, இதை வந்து இன்னொரு அடி, அதாவது இந்த மூட்டுவோம்ல அதே மாதிரி இன்னொரு அடி சேர்ந்தாப்புல போட்டுக்கலாம். இதை போடும்போதும் அந்த எண்டில் கரெக்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படின்னா அது நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். அந்த கிளாத் வந்து மேலே தூக்கிட்டு நிற்காது. அதுக்காக தான் இந்த அடி ரெண்டாவதும் போடுறோம். அதாவது நல்லா ஜம்முன்னு நிற்கும். இப்போது இந்த அடியும் நம்ம போட்டு முடிச்சுக்கலாம். போட்டு முடிச்சுட்டு வேறு ஒன்றுமே இல்லை, இனி கொஞ்சம் குஞ்சாங்கட்டி அப்படியே வச்சிட வேண்டியதான். இதில் நம்ம கொஞ்சம் ஒரு சில டிப்ஸை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை அதெல்லாம் ஃபாலோ பண்ணி போட்டிங்கன்னா நீங்கள் குஞ்சாம் போட்டுட்டு அதை எவ்வளோ நாள் யூஸ் பண்ணாலும் சரி அந்த முடிச்சு வந்து உங்களுக்கு கலண்டு வராது, அது அப்படியே ஸ்டிப்பாக நிற்கும். அதுக்கு நான் என்னெல்லாம் சொல்கிறேன் நீங்கள் கவனமாக பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்த பிறகு அதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா, அதாவது நூல் நான் கலண்டு வரும்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஒரு சில நூல்கள் நூல் இழைகள் வந்து கலண்டு நின்றுச்சுன்னா அதை இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு டிப் வச்சு அதை இழுத்து விட்டுருங்க. அதாவது இதுக்கு பிறகு எந்த நூலுமே கலண்டு வெளியே வரப்போகிறது இல்லை. இதோட நம்ம அந்த நூல் கலண்டு வர்றது ஸ்டாப் ஆகிக்கும். ஏன்னா நம்ம டபுள் ஸ்டிச் போட்டிருக்கோம், அதில் அந்த நூலை நல்லா ஸ்ட்ராங்காக இழுத்து பிடிச்சிக்கும். இப்போது ஒன்று ரெண்டு இடங்கள்ல இந்த மாதிரி நூல் கலண்டு வந்திருந்தா அதை அப்படியே அழகாக பிடிச்சி இழுத்துக்கோங்க. இப்போவே தெரியுதா எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி எல்லா இடங்களையும் எடுத்து விட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சம் போட ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி நாம் போடுற முடிச்சு கலண்டு வரக்கூடாது, அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதுக்கு ஒரு ஈஸியான டிப்ஸ் என்ன தெரியுமா, நம்ம கையையும் அந்த நூலையும் லேசாக ஈரம் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக நிற்க வேண்டாம், கொஞ்சமாக ஈரம் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு முடிச்சு போடுறதுக்கும் நல்லாயிருக்கும். அந்த மு அந்த முடிச்சும் ரொம்ப ஸ்ட்ராங்காக விழும், உடனே கலராது. ரெண்டு முடிச்சு கலண்டோம், அதுக்கப்புறம் நூல் சும்மாவும் சில இதில் ஆயிரும் இல்லையா, இதெல்லாம் அப்படி ஆகாது, நல்லாவே வரும். இந்த மாதிரி எல்லா நூலையும் நீட்டாக எடுத்து விட்ட பின்னாடி நம்ம ஒரு சின்ன பாத்திரத்தில், ஒரு கிண்ணத்துலையோ இல்லைன்னா ஒரு டம்ளர்லேயோ யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு விரலில் தண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி கையை நனைச்சிக்கோங்க. கையில் நிறைய தண்ணி இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை, ஈரப்பசை இருந்தால் போதும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அந்த பட்டு நூலில் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நிறைய நூல் நீங்கள் எடுக்கக்கூடாது. நிறைய நூல் எடுத்தால் உங்களோட முடிச்சு ஸ்ட்ராங்காகவும் இருக்காது, முடிச்சு போடுறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் குட்டி குட்டி பார்ட்டாக எடுத்துக்கோங்க. நீங்கள் ஏற்கனவே ஆறு பார்ட் எடுக்கிறீங்கன்னா அந்த இடத்துல எட்டு பார்ட்டாக எடுக்கணும். அதாவது நாலு பார்ட் எடுக்கிற இடத்துல ஆறு பார்ட்டாக எடுக்கணும். அந்த மாதிரி அதிகமான நூல் எடுக்காமல் கம்மி கம்மியாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கையை நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு நல்லா உதறி விட்டுக்கோங்க. ஈரப்பதம் இருந்தால் போதும். அந்த நூலை கொஞ்சமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி பெருவிரலை உள்ளே விட்டு பக்கத்து விரலை சுற்றி உள்ளமாக அந்த நூலை நீங்கள் முடிச்சு போடணும். முடிச்சு போட்டு நூலை எடுத்த உடனே நீங்கள் டைட் பண்ணிடக்கூடாது. அதை விட்டுட்டு அந்த பொசிஷன், எந்த பொசிஷன் எந்த அளவுக்கு நம்மளுக்கு அந்த முடிச்சு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இழுத்து விட்டு அதுக்கப்புறம் அந்த முடிச்சை இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக இழுத்து விடுங்க. இப்படி நீங்கள் இழுத்து விடும்போது உங்களுக்கு அந்த முடிச்சு அவ்வளோ சீக்கிரத்தில் கலண்டு வந்துடாது. நீங்கள் அடுத்தடுத்த முடிச்சுகளை அதே மாதிரி கையில் ஈரம் பண்ணிவிட்டு அப்படி அந்த நூலையும் சேர்த்து இழுத்துட்டு எந்த நூல் வேணுமோ அதளவுக்கு நீங்கள் சேர்த்து இழுத்துட்டு நீங்கள் இந்த முடிச்சை போட ஆரம்பிங்க. பட்டு நூலை விட அதுக்கு அதுக்கப்புறம் வர அந்த சில்க் த்ரெட் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு முடிச்சு போடுறதுக்கு. அதில் நீங்கள் கூட கொஞ்சம் நூல் எடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா? உங்களோட முடிச்சை நீங்கள் உடனே போட்டுறக்கூடாது. இந்த மாதிரி உங்களுக்கு எந்த பொசிஷனில் நூல் வந்து அந்த முடிச்சு வந்து ரொம்ப பக்கம் வேணுமா, இந்த மாதிரி ஒரு ஷேப் கொடுத்து அதுக்கப்புறம் உங்களுக்கு முடிச்சு வேணுமான்னு நீங்கள் கவனிச்சுட்டு உங்களோட முடிச்சை நீங்கள் போட ஆரம்பிங்க. இப்படி நீங்கள் போடும்போது ரொம்ப அழகாக வரும். மேக்சிமம் எல்லா முடிச்சுமே ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி, ஒன்று பெருசாகவும் ஒன்று சின்னதாகவும், ஒன்று அந்த ஷேப்புக்கும் ஒன்று வந்து ரொம்ப ஒட்டி முடிச்சுமே போடுற மாதிரி இல்லாமல் ஒரே மாதிரி ஒரே அளவாக நீங்கள் சீராக போடும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதை நீங்கள் இந்த மாதிரியே நீங்கள் ஃபுல்லாக போட்டு முடித்து எடுத்துருங்க. இதை முடித்து எடுக்கும்போது உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட் தெரியும். இது வரைக்கும் நீங்கள் போட்ட மாதிரி இல்லாமல் இது ரொம்பவே அழகாக ப்ரொஃபஷ்னல் போடுற மாதிரி ரொம்ப அழகாக வந்திருக்கும். இதே மாதிரி பொறுமையாக எல்லா முடிச்சும் போடுங்க. கொஞ்ச நேரத்துலேயே நீங்கள் போட்டு முடிச்சிடலாம். இந்த மாதிரி போட்டு முடித்த பிறகு நீங்கள் அதை வந்து எடுத்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இன்னொரு விஷயம், நீங்கள் ஈரமாக்குறீங்களே அதில் ஏதாச்சும் டேமேஜ் ஆகுமானா கண்டிப்பாக கிடையாது. சாயமும் போகலை. என் கையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நமக்கு ரொம்ப லேசாக தான் தண்ணி எடுக்கிறதுனால அது ஈஸியாக காயவும் செஞ்சிடும், உடனே காஞ்சிரும், ஒன்றுமே ப்ராப்ளம் இருக்காது. இப்போ பாருங்கள் ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு, ரொம்ப அழகாக வந்திருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கும் பிடிச்சிருந்துன்னா நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். கற்றுக்கோங்க. நீங்கள் உங்களோட ப்ளவுஸ் சாரீ எடுத்து நீங்கள் இதை மாதிரி போட்டு பாருங்கள். ஒரு வாட்டி போட்டால் கூட போதும். நீங்கள் போட்டு பார்த்துட்டு இது எப்படி இருந்துன்னு எனக்கு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thanks for வாட்சிங்.